நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு. கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தி மூன்று வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு பதினொன்று வரை உத்திரம், பின்பு அஸ்தம். நாமயோகம் இன்று இரவு ஏழு நாற்பத்தி மூன்று வரை துருவம், பின்பு வியாகாதம். கரணம் இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தி மூன்று வரை தைத்துலம், பின்பு பிற்பகல் மூன்று இருபத்தி மூன்று வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு ஐந்து வரை மரணயோகம், பின்பு மாலை நான்கு பதினொன்று வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை நான்கு பதினொன்று வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய பண்டிகைகள்: திருமோகூர் காளமேக பெருமாள் திருக்கல்யாணம், குரங்கணி ஸ்ரீ முத்துமாலையம்மன் பவனி வரும் காட்சி, திருப்புல்லானி ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் ரத உற்சவம், ஒழுகை மங்கலம் ஸ்ரீ மாரியம்மன் புஷ்ப வாகனத்தில் பவனி வரும் காட்சி, திருக்குற்றாலநாதர் சுவாமி வெள்ளி சப்பரத்தில் பவனி வரும் காட்சி. இன்று விஷ்ணு துர்கையை வழிபாடு செய்து வர பலன்கள் அதிகரிக்கும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சுபமுகூர்த்த தினம். இன்றைய நாளின் சிறப்புகள்: நாட்டிய பயிற்சி மேற்கொள்வதற்கு சிறந்த நாள், அபிஷேகம் செய்வதற்கு ஏற்ற நாள், சோலை பணிகளை மேற்கொள்ள உகந்த நாள், கட்டிட மதில் சுவர் கட்டுவதற்கு நல்ல நாள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் தன் வசப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கி திளைப்பவர்கள். கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களை கவரும் இயல்புடையவர்கள். வாகனங்கள் உடையவர்கள். உயர்ந்த காரியங்களை செய்பவராய் இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பேச்சு திறமையினால் மற்றவர்களை தன்வயப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். இவர்கள் சொல்வதை கேட்காதவர்களை இவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையும் சிரமம் இல்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்வார்கள். இவர்கள் அழகாக பேசுவார்கள். முகஸ்துதிக்கு மயங்குவார்கள். செயல்திறன் மிக்கவர்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். எருமை வருவது போல் கனவு கண்டால் அடுக்கடுக்காய் தொல்லைகள் ஏற்படும். ஆனால் சில நாட்களில் அவை இருந்த இடம் தெரியாமல் சென்றுவிடும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு உண்டாகும். வியாபாரம் சிறப்பாக அமையும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். வாகன பராமரிப்பு செலவு உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமின்றி முடிவு பெறும். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஆதரவு உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பணி சார்ந்த அலைச்சல்கள் உண்டாகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். தெய்வீக சிந்தனை மேலோங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பங்குதாரர்களிடம் விழிப்புணர்வுடன் செயல்படவும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கேளிக்கை செயல்களில் ஆர்வம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கொள்வீர்கள். சக ஊழியர்களால் மன அமைதி உண்டாகும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். குழந்தைகளின் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். புதிய வேலை சாதகமாக அமையும். தாய் வழி உறவினர்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் வெற்றிகரமான சூழ்நிலை அமையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் சவாலான வேலைகளை சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். எதையும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் பிறக்கும். உங்களின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும். அலுவலகத்தில் சில நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் மேன்மையான சூழல் அமையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக அமையும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் மனதில் தெளிவு உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும்.
பொருளாதாரம் சார்ந்த நிலையில் மேன்மையான சூழல் அமையும். மனதில் தோன்றும் எண்ணங்களை வெளிப்படுத்துவீர்கள். பயணத்தால் லாபம் அடைவீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். உங்கள் பேச்சுக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் மதிப்பு அதிகரிக்கும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் உண்டாகும். பயணங்களால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் மேன்மையான சூழல் அமையும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் உதவி கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அலுவலகம் சார்ந்த பணிகளில் அலட்சியமின்றி செயல்பட வேண்டும். உடன் இருப்பவர்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் சார்ந்த உதவிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். உடனிருப்பவர்களால் புதிய அனுபவம் உண்டாகும். செயல்களில் உள்ள மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். வியாபாரம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் அலட்சியமின்றி செயல்படுவது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவு பிறக்கும். முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். நிதானமான பேச்சுக்களின் மூலம் நம்பிக்கை உண்டாகும். காலம் தவறிய உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சமூகம் தொடர்பான பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுகமான வருமானம் மூலம் சிலருக்கு ஆதாயம் உண்டாகும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத சில பயணங்களால் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரம் சார்ந்த பணிகளில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். வெளியூர் பயணங்களால் ஓய்வு கிடைக்கும். சமூகம் சார்ந்த பணிகளில் பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் உண்டாகும். தன வரவுகளின் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். மனதில் இருந்து வந்த சஞ்சலம் குறையும். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். மனதிலிருந்த பயம் நீங்கும். குடும்பத்தை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். பெரியோர்களின் சந்திப்பால் மனமாற்றம் உண்டாகும். கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். வியாபாரத்தின் தேவைகளை அறிந்து செயல்படுவீர்கள். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம்.
மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். வாகன பயணத்தில் விவேகம் வேண்டும். பணவரவு தாமதமாக இருக்கும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் உண்டாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். அக்கம்பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் சாதகமான சூழ்நிலை அமையும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உழைப்புக்குண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். நினைத்தது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். வரவை விட செலவு மேம்படும். உத்தியோகத்தில் சிறு சிறு இடர்பாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வரவை விட செலவு அதிகரிக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பெற்றோர்களின் ஆதரவு உண்டாகும். குடும்பத்தில் சிக்கனத்தை கடைபிடிக்கவும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சகோதரர்கள் பக்கபலமாக செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் நிலுவையில் இருந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.